பழகி செல்லுவது நல்ல முறையா கேட்டுக்கடி. உன்னை பெத்த தாய் யாருக்கு கேட்க நீ வந்திருக்க. துள்ளி குதிச்சுதம்மா காலமெல்லாம் கெட்டு போச்சு. துள்ளி மானு போலையம்மா துள்ளிக்கிட்டு இருந்தவளும் அவளு பொண்ணு என்ன புறந்து வளர்ந்து வந்தவளும் காக்காசி போல எடி கங்கணத்தை ஆடி வந்து அவளு தாயாரு வீட்டிலம்மா பிறந்தவளும் பிறந்த செல்லமணி பிறந்ததிலே குத்தமில்லை. அவளு பிறந்தியம்மா மாலை சந்தனம் போட்டு வந்து மாலையும் சந்தீனமும் போட்டதிலே குறையும் இல்லை. அவளுக்கு கடைசி வரை கூந்தலம்மா நிலைக்கலன்னு கஷ்டப்பட்டு ஓடிப்புட்டு அவளு சிமந்து வச்சவளும் கணவன் மனைவி என்ன ஒத்திமையா இருந்து இருந்து இன்னைக்கு தொட்டிலு பிச்சை கையு மேலு கடைச்சிடுச்சு. தொட்டிலு பிச்சைக்கம்மா எந்த கூரை இல்லை என்ன மனசு இன்னைக்கு ராசாத்திக்கு சொல்லுறண்டி. அவளு புள்ள பெத்த குறப்பாடு இல்லை என்ன அவளு பொண்ணு போலு பாடுபட்டு வந்த சில்லி அவளு பாடுபட்டு கை மேலு ஏந்தி வச்சு அவளுக்கு குழந்தை குட்டி இருக்குதுன்னு செல்வம் வச்சு அந்த ஒரு செல்வத்தம்மா தலையி வச்சு படுத்திருந்தா. அவளோட கணவன் வழி குலசாமி சொல்லரண்டி. அவளோட கணவன் வழி சுலசாமி இன்னைக்கம்மா ஏரிக்கர ஓரத்திலே கங்கையிலே இருக்கிறா.
ஏரிக்கரை ஓரத்திலே அரசு மரம் அல்லையில, அரசு மரம் அல்லையிலே பெண்ணு தேவி இருக்கிறார். 21 எப்பா தலைக்கட்டு முடிஞ்சு போச்சு. சாமி தேடியம்மா விசருவ எடுத்துக்கிட்டு அந்த அறுவையிலம்மா பொங்கலது வச்சு வந்து முன்னோர்கள் இருந்துகிட்டு வேட்டி சேலை சாத்தி வச்சு, வேட்டி சேலை சாத்தி வச்சு அந்த ஒரு எல்லையில கலகம் நடந்து போச்சு. வெட்டுக்கொள்ள பேச்சு வச்சு அந்த ஒரு சாமி கோயிலு போய் இன்ன காலவாறு அந்த ஒரு குலசாமி இன்னைக்கு எம்மா எதிர்ப்பு இல்லை. உங்களோட அம்மாவுக்கு அங்கம் ஒரு பங்காளியும், அங்கம் ஒரு பங்காளி இன்னைக்கம்மா வேறுபட்டு குலசாமி தேடி நீ கும்பிட்டுக்கு போகமில்லை. அங்கம் ஒரு பங்காளி நெருப்பூட எடுக்கவில்லை. ராசாத்தி உங்க எம்மா இருக்கவாறு இடம் வச்சு அவளுக்கு மன்னவரமா பூ முடிஞ்சவம் இல்லை என்ன, அவளுக்கு மன்னவரமா பூ முடிஞ்சவம் இல்லை என்ன. இன்னைக்கு பூ எல்லாம் கருவிக்கிட்டு போயிடுச்சு. அந்த ஒரு மங்கையம்மா ஓடி ஆடி வந்தவளும் இன்னைக்கு நாலு ஒரு வருடமாக குந்துப்பட்டு அந்த ஒரு குந்தியம்மா உங்களோடு பேட்டை வச்சு அந்த ஒரு பேட்டையிலே கும்பிட கூட சாமி இல்ல. இன்னைக்கு எதிர்ப்பு எம்மா பெண்ணு ஒரு பூச வச்சு அந்த ஒரு பூசையிலோ இன்னைக்கு சக்தி இல்லை என்ன. உங்களோட கோட்டையிலம்மா குலசாமி வேறுபட்டு இன்னைக்கு நல்லது எம்மா நடந்து விட்டா குலசாமி. இன்னைக்கு கை காட்டி வச்ச ஒரு தேவாதியும் அந்த ஒரு தேவாதிக்கு பூச முறம் வச்சு விட்டு உன்னை பெத்த தகப்பனாரு இன்னைக்கு இருந்திருந்தா இன்னைக்கு பைத கயிறு பூச ஒண்ணு கையில் எடுக்கும். உன்னை பெத்த தகப்பனாரு இன்னைக்கம்மா மசானையா. மசான கொள்ள வழி அவனு ஏறி வந்த வழி. உன்னை பெத்த தாய் யாரு இன்னைக்கம்மா சொல்லரண்டி. அவளோட போட்டோ வச்சு உருவத்தையா வரைஞ்சு வச்சு அவளோட உருவத்தம்மா வரைஞ்சு ஒண்ணு மசக்குள்ள மசான கொள்ளையிலே தீய வச்சு எரிச்சு வச்சு இன்னைக்கு பாதத்திலே காலு வரும் எரி வைக்கும். காலு வர எரி வைக்கும். இன்னைக்கு பார்த்தா வைக்கும் இல்ல. இன்னைக்கு செய்வனையே மூணு வரு இருக்குதடி. மூணு ஒரு செய்வனையும் மண்ணுக்குள்ள போகும் முன்னே உரித்த சொத்து எம்மா சுகத்தில் என்ன இருந்திருந்தா. உரித்த சொத்து எல்லாம் விட்டு விட்டு எட்டையம்மா. இன்னைக்கு திட்ட அழகி மேனி போல் எடுத்திருந்தா. மேனி இன்னைக்கம்மா குறைஞ்சிக்கிட்டு நிக்குதுன்னு. உறந்த மிசக்காரன் உன்னோடையும் எல்லையில அந்த ஒரு மிசக்காரன் நல்ல முறையில வாழணும்னு இன்னைக்கு எட்டியம்மா போட்டிக்கிட்டு நிக்கிதடி. வனவாசம் பட்டவங்க காலம் வரைக்கு நல்லிருக்கு. அந்த ஒரு வனவாசம் பட்ட ஒரு கோலம் வச்சு அந்த ஒரு கோலமெல்லாம் இன்னைக்கு உருவி நிக்கிதடி. இந்த ஒரு மகராசி இன்னைக்கம்மா வேணும்னா அவளோட உடம்பிலம்மா இருக்கிறதே எடுக்கணும். இருக்கிறத எடுத்து விட்டு அவளை அம்மா கமாந்தமோ வேணும்னா பண்ணிக்கலாம், இல்ல விட்டா விட்டுடலாம். இன்னைக்கு அவளுக்கு அம்மா தொட்ட வரும் கசக்கி வச்சு இன்னைக்கு பொண்ணு ஒருத்தி பிறந்த ஒரு கிளையும் வச்சு இன்னைக்கு அவளே இல்லாட்டினா தெருவு எம்மா சொந்தமெல்லாம் வெந்தமெல்லாம் இருந்து கூட புண்ணியம் இல்ல.
இன்னைக்கு செய்வேனம்மா முத்து கொலை இருக்குதுன்னு. யாருக்கு எந்த ஒரு தீம்பு கூட செஞ்சதில்லை. வச்சவங்க என்னைக்கு அடிப்பட்டு நிக்கும்னு. நல்ல முறை பரிகாரத்தை செய்து அந்த செய்வினைகளை எடுத்து அந்த தாயை காப்பாத்தணும்னு எண்ணங்கள் இருந்தாலும் உறுதிப்படுத்தி நீங்க காப்பாத்திக்கலாம். இல்ல காப்பாத்த வேணாம் அப்படின்னா இந்த எல்லையில உங்களுக்கு உத்தரவு இல்லை. இந்த எல்லையில வந்து அம்மா உத்தரவு கொடுக்கல. அந்த எண்ணம் முத்தி போச்சு, ரொம்ப முத்தி போச்சு, கருவண்டி போச்சு, அவன் எரிச்ச மாதிரி கருவாயிட்டு வந்துட்டு இருக்குது. அதனால உங்களுக்கு காமாந்தம் பண்ணணும்னா காமாந்தம் பண்ணிக்கலாம், இல்லாட்டா விட்டுடலாம்.
காப்பாற்ற பண்ணுறது தான்மா உங்கள்கிட்ட வந்திருக்கோம்.
யார்
யார் செஞ்சாங்கன்ற.
இரு இரு.
காமாந்தம் பண்ணணும்னா காமாந்தம் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா விட்டு விடலாம்.